வணக்கம் அகத்தியம். இது வந்து ஏழிலை வில்வம். நம்ம வில்வங்கள் நிறைய பதிவுகள் போட்டிருக்கோம். இது வந்து மிக மிக ஒரு அரிய வகையில் உள்ள வில்வம் தான் இந்த ஏழிலை வில்வம். ஏற்கனவே நம்ம பதிவில் வந்து 9 இலை வில்வம் போட்டிருக்கோம். இது வந்து மகா வில்வம் மாதிரியே தான் இருக்கும். மகா வில்வத்தில் வந்து 7 எண்ணிக்கை மட்டுமே உள்ள வில்வம் இந்த ஏழிலை வில்வம். வில்வங்களில் வந்து 21 வகைகள் இருக்குது. அதில் ரொம்ப முக்கியமான வில்வம் இந்த 7 இலை, 9 இலை, 5 இலை அப்படின்றது ரொம்ப முக்கியமான வில்வம். இந்த வில்வம் வந்து நம்மக்கிட்ட கிடைக்கும். வேணுங்கிறவங்க தொடர்புக்கு வாங்க. நன்றி.
சொல்லுங்க. வந்து வெட்டினரி போகிறது செகண்ட் போட்டுருங்க. இல்லை, வெட்டினரி போகிறது செகண்ட் மட்டும் போட்டுங்க.